Hello guys, welcome to Cricket Thakavalgal. Auction வந்து வேற மாதிரி போயிட்டு இருக்கு. இந்த ஆக்ஷன் பீட்டில் வந்து சென்னை சூப்பர் கிங்ஸ் பல வீரர்களை பல கோடி ரூபாய்க்கு எடுத்திருக்காங்க. ஸோ நல்ல பிளேயர்ஸவே சூப்பராக தட்டி தூக்கியிருக்காங்க. ஸோ நேற்றும் செம்மையாக பண்ணியிருந்தாங்க, இன்னைக்கும் அதை விட சூப்பராக பண்ணியிருக்காங்க. முக்கியமான பிளேயர்ஸ் எல்லாம் எடுத்திருக்காங்க. ஸோ சென்னை இது வரைக்குமே எடுத்திருக்க பிளேயர் லிஸ்ட்டை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ யார் யார் இருக்காங்க அப்படின்றத நம்ம பார்த்துடலாம். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பார்த்தீங்கன்னா நூர் அகமதை வந்து எடுத்திருக்காங்க கிட்டத்தட்ட பத்து கோடி ரூபாய்க்கு. ரவிச்சந்திரன் அஸ்வினை பார்த்தீங்கன்னா ஒம்பது புள்ளி எழுபத்தஞ்சு கோடி ரூபாய்க்கு சென்னை சூப்பர் கிங்ஸ் எடுத்திருக்காங்க. டெவன் கான்வே பார்த்தீங்கன்னா ஆறு புள்ளி இருபத்தஞ்சு கோடி ரூபாய்க்கு எடுத்திருக்காங்க. கலீல் அகமதை பார்த்தீங்கன்னா நாலு புள்ளி எண்பது கோடி ரூபாய்க்கு எடுத்திருக்காங்க. ரச்சின் ரவீந்திராவை பார்த்தீங்கன்னா நாலு கோடி ரூபாய்க்கு சென்னை சூப்பர் கிங்ஸ் எடுத்திருக்காங்க. ஸோ அனுஜுல் கோம்ரேஜை பார்த்தீங்கன்னா மூணு புள்ளி நாற்பது கோடி ரூபாய்க்கு சென்னை எடுத்திருக்காங்க. ஸோ ராகுல் திரிபாதியை பார்த்தீங்கன்னா மூணு புள்ளி நாற்பது கோடி ரூபாய்க்கு எடுத்திருக்காங்க. சாம் கரன், குட்டிச்சங்கம் கடைக்குட்டி, இவரை வந்து எடுத்திருக்காங்க சென்னை சூப்பர் கிங்ஸ். கிட்டத்தட்ட மூன்று ஆண்டுகளுக்கு பிறகு மீண்டும் சென்னை சூப்பர் கிங்ஸ்க்கு கம்பேக் பண்ணியிருக்காரு. கிட்டத்தட்ட ரெண்டு புள்ளி நாற்பது கோடி ரூபாய்க்கு சென்னை சூப்பர் கிங்ஸ் வந்து எடுத்திருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா குர்ஜப்னீத் சிங்கை பார்த்தீங்கன்னா ரெண்டு புள்ளி இருபது கோடி ரூபாய்க்கு சென்னை சூப்பர் கிங்ஸ் எடுத்திருக்காங்க. நாதன் எலிசா பார்த்தீங்கன்னா ரெண்டு கோடி ரூபாய்க்கு சென்னை சூப்பர் கிங்ஸ் எடுத்திருக்காங்க. ஆல்ரவுண்டர் தீபக் ஹூடாவை பார்த்தீங்கன்னா ஒரு கோடியே எழுபது லட்சம் ரூபாய்க்கு வந்து எடுத்திருக்காங்க. ஜெமிம் ஓவர்டனை பார்த்தீங்கன்னா ஒரு கோடி ஐம்பது லட்சம் ரூபாய்க்கு எடுத்திருக்காங்க. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா விஜய் சங்கரை பார்த்தீங்கன்னா ஒன்று புள்ளி இருபது கோடி ரூபாய்க்கு எடுத்திருக்காங்க. ராமகிருஷ்ணா கோசன் பார்த்தீங்கன்னா முப்பது லட்சம் ரூபாய்க்கு எடுத்திருக்காங்க. கமலேஷ் நாகர்கோட்டியை பார்த்தீங்கன்னா முப்பது லட்சம் ரூபாய்க்கு எடுத்திருக்காங்க. முகேஷ் சௌத்ரியை பார்த்தீங்கன்னா முகேஷ் சௌத்ரியை பார்த்தீங்கன்னா முப்பது லட்சம் ரூபாய்க்கு எடுத்திருக்காங்க. சையக் ரஷீதை பார்த்தீங்கன்னா முப்பது லட்சம் ரூபாய்க்கு எடுத்திருக்காங்க. ஸோ சென்னை சூப்பர் கிங்ஸ் இது வரைக்குமே கிட்டத்தட்ட பதினேழு வீரர்களை வந்து எடுத்திருக்காங்க. இதில் முக்கால்வாசி பேர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சீசனில் அந்த ஸ்குவாடில் இருந்த அதே பிளேயர்ஸை தான் சென்னை சூப்பர் கிங்ஸ் வந்து மீண்டும் வந்து ரிட்டர்ன் பண்ணியிருக்காங்க. பட் இருந்தாலுமே துஷார் தேஷ்பாண்டேவை வந்து சென்னை சூப்பர் கிங்ஸ் எடுப்பாங்க அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருந்தோம். பட் கடைசி நிமிஷத்தில் பார்த்தீங்கன்னா அவருக்கும் விலைக்கு போனாங்க. பட் கடைசி டைமில் பார்த்தீங்கன்னா தட்டி தூக்கிட்டாங்க இவங்க. ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தீபக் சகருக்கும் சென்னை சூப்பர் கிங்ஸ் ஆக்ஷனில் போனாங்க. பட் எதிர்பாராத விதமாக மும்பை இந்தியன்ஸ் அவரை வந்து ப ஒம்பது புள்ளி பதினஞ்சு கோடி ரூபாய்க்கு வந்து ஏலம் எடுத்துட்டாங்க. ஸோ சென்னை சூப்பர் கிங்ஸ் டோட்டலாகவே பவுலிங் லைனப் வந்து வேற மாதிரி இருக்க போகுது. ஸோ சாம் கரன் வந்து மீண்டும் வந்து கம்பேக் பண்ணியிருக்காரு. ஸோ சில முக்கியமான வீரர்கள் வந்து போயிருக்காங்க. முஸ்தபிசுர் ரஹ்மான் வந்து எதிர்பார்ப்போம். பட் அவர் இன்னுமே வந்து ஆக்ஷனில் வரல. ஸோ என்ன பண்ண போகிறாங்க சென்னை சூப்பர் கிங்ஸ் வந்து இன்னும் எந்த பிளேயருக்கு வந்து போக போகிறாங்க? இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா எட்டு பிளேயர்ஸ் வந்து எடுக்கணும். எட்டு பிளேயர்ஸ் வந்து சென்னை சூப்பர் கிங்ஸ் என்ன பண்ண போகிறாங்க, எப்படி எடுக்க போகிறாங்க அப்படின்றத நம்ம ஆக்ஷன் அப்படியே கண்டினியூஸாக நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இதுதாங்க சென்னை சூப்பர் கிங்ஸ் எடுக்கப்பட்டிருக்க ஸ்குவாடு. ஸோ இந்த ஸ்குவாடில் வந்து நிறைய மாற்றங்கள் இருக்க போகுது. நிறைய லெவன்ஸ் வந்து பிளேயிங் லெவலே வேற மாதிரி இருக்க போகுது. சென்னை சூப்பர் கிங்ஸில் எந்த பிளேயிங் லெவன் இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்றத பற்றி உங்களோட கருத்துக்கள் வந்து மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள்.